Thank you, bye. Hi guys, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். நான் மனோ விக்ரம். கைஸ், ஏசியாலேயே அதிக காத்தடிக்கக்கூடிய ஒரு பகுதியில் இருக்கேன். இந்த இடம் தான் ராமக்கல் மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த ராமக்கல் மேடுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு, எப்படிப்பட்ட ஒரு கிளைமேட் இருக்கு, எவ்வளவு காத்தடிக்குது, எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோவில் நீங்க பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய கூட இருக்க பெல் பட்டன் அமைக்கிறீங்க. நான் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் சேரும். This is Mano Vikram. வாங்க கைஸ், ராமக்கல் மேடை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம்.
கைஸ், இந்த RAMAKALMEDU அப்படின்றது ஒரு அழகான ஹில் ஸ்டேஷனுங்க. கிட்டத்தட்ட ஒரு 3500 ஃபீட்டு கடல் மட்டத்தில் இருந்து உயரமாக இருக்குங்க. அப்போ எப்படிப்பட்ட ஒரு கிளைமேட் இருக்குன்றத யோசிச்சுக்கங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. அது மட்டும் இல்லை கைஸ், ஹாலிவுட் சூப்பர் ஸ்டார் டைட்டானிக்கோட ஹீரோ லியோனார்டோ டிகாப்ரியோ என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த RAMAKALMEDU தான் ஒரு சொர்க்க பூமி, ஒரு சொர்க்க வாசல்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு இடம் தான் இந்த RAMAKALMEDUங்க. இப்படிப்பட்ட ஒரு அழகான இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, kerala வில் இருக்கக்கூடிய இடுக்கி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. கரெக்டாக குமுளியில இருந்து 36 கிலோமீட்டர்ல இருக்குதுங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் எப்படி வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, theni வந்து குமுளி வந்துடலாம். இல்லாட்டி எப்படியாவது நீங்கள் குமுளி வந்துடுங்க. குமுளியிலேருந்து 15 கிலோமீட்டர் தள்ளி தான். இங்கேருந்து நீங்கள் ஓன் வெஹிக்கிள்லையும் வரலாம், உங்களோட ஓன் கார்லையும் வரலாம். இல்லாட்டி இங்கே ஜீப்பெல்லாம் வாடகை கிடைக்கும், இல்லை காரெல்லாம் வாடகை கிடைக்கும். நீங்கள் அங்கேருந்து ரீசனபிளான அமௌண்ட் கொடுத்து ஈஸியாக இங்கே வந்துடலாங்க. கைஸ், இந்த ராமக்கல் மேடை பற்றின நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், எல்லாத்தையும் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம RAMAKALMEDU வந்தாச்சு. வந்த உடனே குறவன் குரத்தி சிலையை பார்க்க வந்திருக்கோம். இது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. வானுக்கும் பூமிக்கும் நேராக ஒரு பெரிய மனிதர்கள் உட்காந்தா எப்படி இருக்குமோ அந்த லெவலுக்கு இருக்கும். இங்கே வந்த உடனே ஒரு சின்ன என்ட்ரி ஃபீ இருக்குது. அந்த என்ட்ரி ஃபீயை வாங்கிக்கிட்டு உள்ளே போகலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குது, வாங்க சொல்கிறேன்.
எடுக்கிறியா டிக்கெட்டு? சீக்கிரம்.
கைஸ், இங்கே என்ட்ரி ஃபீ போட்டிருக்காங்க. அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸு, சைல்டுக்கு 15 ருபீஸு, சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு 15 ருபீஸுங்க.
கைஸ், எதிர்பார்க்கவே கிடையாது. ஆக்சுவலாக இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு சத்தியமாக எங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கு. வாங்க உங்களுக்கு நான் காட்டுறேன்.
கைஸ், உங்களோட பக்கெட் லிஸ்ட்லேருந்து இதை மட்டும் எடுத்துறாதீங்க. ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான இடம். வந்த உடனே சில்ட்ரன்ஸ் பார்க் இருக்குது. உங்களோட குழந்தைகளை கூட்டு வந்தால் நீங்கள் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க, ரொம்ப பிடிக்கும். சில்ட்ரன்ஸுக்கு தனி பார்க் இருக்கிறதுனால அவங்கள எல்லாத்தையுமே அங்கே விளையாட வரலாம். விளையாட முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே ஏறி போங்க. இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் இருக்குதுங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 8 இயர்ஸ் 9 இயர்ஸ்க்கு முன்னாடி, ஒரு 9 இயர்ஸ்க்கு முன்னாடியே நாங்கள் வந்திருக்கேன். அப்போ வரும்போது இந்த மாதிரி என்ட்ரி டிக்கெட்லாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு நம்ம வாட்டுக்கு போயிடலாம். வெறும் சிலை மட்டும்தான் இருந்துச்சு, சரிங்களா? அதுக்கப்புறம் தான் நிறைய பில்டு பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது.
இந்த ராமக்கல் மேடு பார்த்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடமா இன்ன வரைக்கும் கருதிக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமக்கல் மேடுன்றதுக்கான பெயர் காரணம் ராமா கால் மேடு அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட் ஆஃப் ராமா ஸ்டோன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதாவது சீதையை ராவணன் கடத்திட்டு போகும்போது, சீதையை தேடி போகும்போது ராமரோட பாதம் இங்கே வச்சு தான் போனதாக ஒரு சூப்பரான வரலாறு இருக்குதுங்க. அது ராமாயணத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் இந்த இடத்துக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதனால தான் ராம கால் மேடு ராமக்கல் மேடு அப்படின்னு பேர் வந்துச்சுங்க.
காய்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாட்ச் டவர் பண்ணியிருக்காங்க. அந்த வாட்ச் டவரே ரொம்ப வித்தியாசமாக பண்ணியிருக்காங்க. மேலே ஒரு ஈகிள் உட்காந்துருக்கிற மாதிரியே கூட பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க.
கைஸ், இந்த இடத்துக்கு வந்தால் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான காற்றை ஃபீல் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட பேரேவும் லேண்ட் ஆஃப் விண்டுன்னு சொல்லுவாங்க. உங்களால் நேராக நிற்க முடியாது, அசையாமல் நடக்க முடியாது. 35 கிலோமீட்டர்ஸ் பெர் ஹவருக்கு சூப்பராக காற்றடிக்கும். ஏசியாவிலேயே அதிகமாக காற்றடிக்கக்கூடிய பகுதியில் இந்த பகுதி தான் முதலிடம். அதுதான் ராமக்கல் மேடு. கொஞ்ச நேரம் இந்த காற்றோட சத்தத்தை கேளுங்க, அதை ஃபீல் பண்ணுங்கள். டிஜிட்டலாக நான் உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸை என்னோட வீடியோ மூலமாக கொடுக்குறேன். காற்றை ஃபீல் பண்ணுங்கள்.
அங்கே தான் போகணும். இதுதான் ராமக்கல் மேடு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாகவே theni மாவட்டத்துக்கு சொந்தமானது, Tamil Nadu. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே kerala ங்க. இந்த இடம் தான் இதை பிரிக்கும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கீழே ரங்கநாதர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது, கோம்பையில் இருக்குது. அந்த இதுக்கு இதுலேருந்து இறங்கி போவாங்க. I think 3 நாள் திருவிழா. அந்த கோயில் திருவிழா 3 நாள். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த kerala வில் இருக்க மக்கள் எல்லாம் இறங்கி வருவாங்க. நான் அது வழி நடந்து வந்திருக்கேன், அந்த trekking பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஒரு 9 இயர்ஸ்க்கு முன்னாடி இங்கே நான் காலேஜில் படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே அதை பண்ணியாச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பின்னாடி இருக்க இந்த சிலை மட்டும்தான் இருந்துச்சு, இந்த பாதை எதுவுமே கிடையாது. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குதுன்னு. சிறப்பு காய்ஸ், பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு.
அப்படியே இந்த பாதை வழியே தான் கீழே போகிறாங்க. நம்ம பின்னாடி நடந்து வந்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, உள்ளே போய் மேலே அந்த சிலையை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ராமக்கல் மேடுன்னு சொல்லக்கூடியதான் அந்த இடம். அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ஆட்கள் ஏறி இறங்கிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போகிறதுக்கு கண்டிப்பாக ஒரு 1.5 ஹவர்ஸ் ஆகும் ஏறி இறங்குறதுக்கு. அந்த இடத்துக்கு போனாதான் பயங்கரமாக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். டைம் பார்த்தீங்கன்னா 6 o'clock ஆயிடுச்சு. ஏற முடிஞ்சா ஏறிடலான்னு சொல்லும் போதே ஒருத்தருக்கு டர் வாங்குது.
போயிட்டு வாங்க, நான் இங்க உட்காந்துருக்கேன், நான் என்ஜாய் பண்ணி போயிட்டு வாங்க.
எங்கிருந்து பார்த்துக்கிறேன், நீங்க
நல்லா தெரியுது, தெளிவா இருக்கு.
ரொம்ப தெளிவா இருக்குது, பார்த்துக்கலாம். ஓகேவா?
கைஸ், எவ்வளோ அழகாக குறவன் குருத்தி சிலை வான் உயர்ந்து இருக்குதுன்றதை பாருங்கள். இந்த அழகுக்கு பின்னாடி ஒரு அழகான ஆர்கிடெக்சர் இருக்கார். அவரோட பேர் தான் சிபி ஜெனன்னு சொல்லுவாங்க. 2005 தான் இந்த சூப்பராக வடிவமைச்சு அழகாக கட்டினாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கேருந்து பார்க்கும்போது ஒரு 360 வியூ உங்களுக்கு கிடைக்கும். இது கூடவே இந்த குறவன் குரத்திக்கு ஒரு அழகான ஹிஸ்ட்ரி இருக்குங்க, ஒரு அழகான பேக் ஸ்டோரி இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடுக்கி டேம் கட்டுறதுக்கு ஒரு சரியான இடத்த இந்த ராமக்கல் மேடில் வாழ்ந்துக்கிட்டு இருந்த குறவன் குரத்திகள் தான் இந்த இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது சரியான இடமா அமைஞ்சிருக்கு. அவங்களுக்கு நினைவுபடுத்துகிற விதமாக இந்த ராமக்கல் மேட்டில் இருக்கக்கூடிய மிக உயர்ந்த மலையில் இவங்களுக்காக சிலையை செஞ்சு வச்சுருக்காங்க. அது இவங்களை நினைவு கூற விதமாக இருக்குதுங்க. கைஸ், இந்த ராமக்கல் மேடு வர்றதுக்கு சரியான சீசன் டைம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர்லேருந்து மே வரை வரலாம். ஆனால் ரைனிங் இருக்கும்போது கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா ரொம்ப சகதியாக இருக்கும், உங்களால் சரியாக நடக்க முடியாது. அது மட்டும் இல்லை, காற்று ரெயினும் சேர்ந்து இருந்துச்சுன்னா அங்கே கொஞ்சம் நேரம் கூட உங்களால் நிற்க முடியாது. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்குது. அதனால் ரைனிங் சீசனில் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல சன்லைட் இருக்கும்போது வாங்க. அது மட்டும் இல்லை, ஈவினிங் வாங்க. ரெண்டு விஷயத்தை நீங்கள் பார்க்கலாம். டே டைம் இருக்கிறதையும் பார்க்கலாம், நைட் டைம் இது மாறும்போது இதுக்கு மேலே லைட்டெல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அது பார்க்குறதுக்கு ரொம்ப சீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கணும். ஸோ ஈவினிங் டைம் நீங்கள் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலியோட விசிட் பண்ணுங்கள். ரொம்ப தரமான பிளேஸுங்க.
கைஸ், ஏசியாவிலேயே அதிகமான காத்தடிக்கக்கூடிய பகுதியில் தான் நின்றுட்டு இருக்கேன். இந்த பகுதிக்கு பேர் தான் ராமக்கல் மேடுன்னு சொல்லுவாங்க. அது இந்த இடம் எஸ்பெஷலாக ரொம்ப பயங்கரமாக காத்தடிக்குதுங்க. இந்த காற்றை தான் நிறைய பேர் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ரியலாகவே நிறைய இன்னும் அதிகமான காத்தடிக்கக்கூடிய பகுதி எதுன்னு சொன்னீங்கன்னா அந்த இடங்க. அதுதான் ராமக்கல் மேடு அப்படின்ற ஒரு பாறை, சரிங்களா? மேலே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 o'clock ஆகிடுச்சு. அதனால நம்மளால போக முடியாது. மேலே போனவங்க தான் கீழே இறங்கிட்டு இருக்காங்க. அந்த உச்சியில போய் நின்னைன்னு வச்சுக்கோங்க, அப்பப்பா பயங்கரமான காற்று அடிக்கும். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தேனியோட ஒரு வியூவை பார்க்கலாம். இங்கேருந்து நீங்கள் இங்கே பார்க்கும்போது அங்கே உங்களுக்கு பாளையம் தெரியும், உத்தம பாளையம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் கோம்பை, சரிங்களா? இது வழியே ஒரு மலைப்பாதை இருக்குது. அந்த மலைப்பாதை வழியே ஏறி வருவாங்க. அதுக்கப்புறம் அந்த சைடு போனீங்கன்னா தேவாரம், அந்த சைடு போனீங்கன்னா அப்படியே போயிட்டே இருக்கும் கும்சில போடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா theni போயிடுங்க. ரொம்ப பயங்கரமாக காற்றடிக்கிட்டு இருக்கு. அந்த காற்றடிக்கிறத நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைம் ஆகுது, 6:30 ஆயிடுச்சு. அந்த சில்னஸான காற்று அப்படியே கையில் பட பட பயங்கரமாக குளிராதுங்க உடம்பு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடுங்கிருவோம்னு நினைக்கிறேன். இன்னும் நல்லா லைட்டு ரொம்ப டவுன் ஆகிட்டே போகுது. இன்னும் போக போக பயங்கரமான குளிர் வரும். பட் க்ரௌடு குறையலை, அதுதான் சொல்ல வரேன். க்ரௌடு குறையலை, பயங்கரமான க்ரௌடுங்க. நான் அவங்ககிட்ட கேட்டுட்டேன், எந்த டைம்ல எல்லாம் மக்கள்லாம் போவாங்கன்னா 7:30 7:45 அந்த நேரம் ஆனால் கூட போக மாட்டாங்க. அவங்கள எல்லாத்தையுமே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே அனுப்பிச்சு தான் ஃபோர்ஸ் பண்ணி தான் நாங்கள் வெளியே அனுப்புவோம் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டைம் ஒரு 6:45 ஆயிடுச்சு. 6:45 6:50 ஆகும்னு நினைக்கிறேன். அந்த டைம் லைட்டாக இருட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு சின்ன சின்ன லைட்லாம் போட்டிருக்காங்க அந்த சிலைக்கு, குறவன் குறத்தி சிலைக்கு. பார்க்க எப்படி இருக்குது அப்படின்றத பாருங்க. ரொம்ப பியூட்டிஃபுல் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அவங்க ரெண்டு பேரும் உட்காந்து அப்படியே அந்த பக்கம் பார்க்குற மாதிரி இருக்குங்க. காய்ஸ், டைம் ஆக ஆக ரொம்ப குளிருதுங்க, ரொம்ப ரொம்ப குளிருது பாருங்க. ரொம்ப அதிகமான காற்று அடிக்குது. அதனால காதுக்குள்ள எல்லாம் பயங்கரமா போகுதுங்க.
ഇന്ന് ജനം കൂടുതലായിരുന്നോ?
ஆ ஆமா,
എല്ലാവർക്കും വേണ്ടി ഒരു ആശംസ.
ஆ
രാമകൃഷ്ണയുടെ ടൂറിസ്റ്റ് കേന്ദ്രത്തിന് വേണ്ടിയിട്ട് നമ്മൾ എല്ലാ രീതികളും എല്ലാ സങ്കല്പങ്ങളും നമ്മൾ നേടുന്നു, തേടുന്നു.
ஆ ஆ
അത് നല്ലൊരു വാർത്തയായിട്ട് മുന്നോട്ട് പോകുന്നു.
சரி, நன்றி, பாய் பாய்.
ഇതേതാ ഡിവിഷൻ?
ஆ Theni.
എഡ്യൂക്കേഷനാണ്.
ஆக்சுவலாக கைஸ், நம்ம பகலில் பார்க்குறத விட நைட்டில் பார்க்கக்கூடிய இந்த குறவன் குறத்தி சிலை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. அப்படியே க்ரீனாக மாறிடுச்சு அந்த சிலையை பாருங்க.
கைஸ், ஆக்சுவலாக ரொம்ப நேரம் அதையே ரசித்ததுனால இந்த வாட்ச் டவரை பார்க்கல. பாருங்க, சூப்பராக இருக்கு. மேலே ஒரு ஈகிள் நின்றுருக்கு, பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. வாங்க உள்ளே போய் காட்டுறேன். நைட் ஏறினா தான் அந்த த்ரில்லிங் இருக்கும், அதுக்காக தான். ஆக்சுவலாக இங்கே ஒரு தந்தை இருக்குங்க, இங்கே பாருங்க, தந்தம், யானை தந்தம் மாதிரி. மேலே ஏறி நின்று பார்த்தா அந்த பியூட்டிஃபுல்லான வியூ தெரியும். சில பகலில் இருந்து பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். பட் நைட் நேரன்றதுனால வெளிச்சம் மட்டும் நம்மளால பார்க்க முடியும். வாங்க, சும்மா சுற்றி சுற்றி போகுதுங்க. இங்கே பாருங்க, சுற்றி சுற்றி போகுது.
ആണോ? അല്ല, ആൾക്കാർ അവിടെയാ. അങ്ങ് തൊട്ട് അങ്ങുണ്ട്. ആ, ഞങ്ങളതിൽ നടന്നു വന്നല്ലേ, ഞങ്ങൾ ഇവിടെ വരെ വന്നായിരുന്നു. ഞങ്ങൾ നടന്ന് അതിലേ കയറി നടന്നു. ഞാൻ ദീപാവലിയിലായിരുന്നു. ആ, ഞങ്ങൾ അതിലേ കയറി നടന്ന് ഇവിടെ വരെ വന്നു. ഞങ്ങൾ
ஒரு கேமரா எடுத்துட்டு போ.
பரவாயில்லைங்கக்கா, ஒன்றும் இல்லை.
Guys, உள்ள எக்கச்சக்கமான கூட்டம், நகரக்கூட முடியல. பட் காத்து டபுள் மடங்கு அடிக்குது இந்த ஹைட்டுக்கே. அப்ப அங்க இருக்க ஹைட்டுக்கெல்லாம் போனா ஜோலி முடிஞ்சு போங்க. பட் செமங்க, ரொம்ப சிறப்பா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு, ரொம்ப ஒர்த்தா இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இதுதான் கைஸ் ராமக்கல் மெட்டு, அந்த குறவன் குறத்தி சிலை ரொம்ப ஃபேமஸான இடம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாடா பாபாய். This is Mano Vikram.
அப்படியே கோலி சேனலு,
இது சைடு ப்ரமோஷனு,
அப்படியே கோலி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன்.
இது ஆக்டிங்க. So thanks for வாட்சிங். பாய், நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். This is Mano Vikram.